உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr K Ram. இன்றைய Astro three sixty நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போகிறது, பொதுவாகவே ஜென்மச்சனி இருக்கக்கூடிய காலங்களில் திருமணம் செய்யலாமா அல்லது ஜென்மச்சனி இருக்கக்கூடிய காலங்களில் புதிதாக தொழில் ஆரம்பிக்கலாமா, இந்த மாதிரியான கேள்வியை நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. அதாவது சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது பக்கத்தில் வர்றதுனால அந்த சனி பெயர்ச்சி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நமக்கு நல்லதாக இருந்துகிட்டு இருக்குமா அல்லது சாதகமாக இருந்துகிட்டு இருக்குமாங்கிற கேள்வி நிறைய பேருக்கு இருந்துகிட்டு இருக்குது. அல்லது தேவையில்லாத ஒரு விஷயத்தை ஏற்படுத்தி கொடுத்துருமா, புதுசாக ஏதாவது செய்ய வேண்டிய முயற்சி எடுத்தோம் அப்படின்னா அதில் ஏதாவது பாதிப்பு வந்துருமாங்கிற பயமும் உங்களுக்கு இருந்துகிட்டு இருக்குது. பொதுவாகவே ஜென்மச்சனி அப்படிங்கிறது இந்த ஏழரை சனி சொல்கிறோம் இல்லையா, இந்த ஏழரை சனி அப்படிங்கிறது வந்து ஏழரை வருஷங்களாக இருந்துகிட்டு இருக்கும் எந்த ராசியாக இருந்தாலும். அந்த ஏழரை வருஷத்தை வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாக பிரித்து பார்க்கறது. முதல் இரண்டரை வருஷம், இரண்டாவது இரண்டரை வருஷம், மூன்றாவது இரண்டரை வருஷம். அந்த ஏழரை சனி அப்படிங்கிறது வந்து மூன்று பங்காக பிரித்து பார்க்கும் பொழுது முதல் இருக்கக்கூடிய இரண்டரை வருஷம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா விரய சனி அப்படிங்கிற அமைப்பில் இருந்துகிட்டு இருக்கும். அதாவது அதற்கடுத்து வரக்கூடிய இரண்டரை வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா நடுப்பகுதி, முதல் இரண்டரை வருஷம் முடிஞ்சு இரண்டாவது இரண்டரை வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா அதுதான் ஜென்ம சனியாக சொல்லப்பட்டிருக்குது. இந்த ஜென்மச்சனி முடிஞ்சு மூன்றாவது இரண்டரை வருஷம் வரும் இல்லையா, அந்த மூன்றாவது வரக்கூடிய இரண்டரை வருட காலங்கள் வந்து பாத சனியாக சொல்லப்பட்டிருக்குது. அப்போ இந்த விரயச்சனி அப்படிங்கிறது என்ன பண்ணும் அப்படின்னா தேவையில்லாத விரயங்களை கொடுக்கும். ஒருவருக்கு ஏழரை சனி ஆரம்பிச்சது அப்படின்னா நிறைய விரயங்களை கொடுக்கறது, எவ்வளவு சேமிச்சு வச்சிருந்தாலும் அந்த சேமிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வந்து சேமிப்பு கரையக்கூடியது, அல்லது தேவையில்லாத கடன் வாங்கக்கூடிய ஒரு நிர்பந்தம் ஏற்படுத்துறது. ஏன்னா கடன் வாங்கக்கூடிய சூழல் ஏற்பட்டால் தான் இந்த காசுக்காக நம்ம எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கிறோம் அப்படின்னு அந்த பணத்தினுடைய அருமை தெரியக்கூடிய காலங்களை உணர்த்துவதற்காக கடன் வாங்க வேண்டிய நிர்பந்தத்தை ஏற்படுத்துறது. இந்த மாதிரியான விஷயங்களை வந்து பொருள் விரயத்தை ஏற்படுத்தக்கூடிய, தன விரயத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பில் வந்து இந்த விரய சனி அப்படிங்கிறது இருந்துகிட்டு இருக்கும். அதற்கடுத்து வரக்கூடிய ஜென்மச்சனி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜென்மச்சனி அப்படிங்கிறது யாராக இருந்தாலும் குழப்பம் அப்படிங்கிறது வெளியிலிருந்து வர வேண்டாம், உங்களுக்கு நீங்களே குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய, அதாவது வழக்கமான வாழ்க்கையில எவ்வளவுதான் பழக்கப்பட்டு இருந்தால் கூட தேவையில்லாத குழப்பத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த ஜென்மச்சனி இருக்கும் அப்படிங்கிறது உண்மை. உங்களுக்கு எவ்வளவு அறிவு இருந்தாலும், எவ்வளவு திறமை இருந்தாலும், எவ்வளவுதான் கல்வி அறிவு இருந்தால் கூட சாதாரண வாழ்க்கையில் வந்து தேவையில்லாத திண்டாட்டங்கள், தேவையில்லாத தடுமாற்றங்கள், தேவையில்லாத குழப்பங்களை கொடுக்கக்கூடியது. இருக்கிற இந்த வாழ்க்கையை விட அடுத்து வரக்கூடிய வாழ்க்கை எப்படி இருக்குமோ அப்படின்னு வந்து எதிர்காலத்தை பற்றிய தேவையில்லாத பய உணர்வு கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த ஜென்மச்சனி அப்படிங்கிறது நிச்சயமாக வந்துட்டு இருக்கும். இப்படிப்பட்ட இந்த ஜென்மச்சனி காலத்தில் வந்து திருமணம் செய்யலாமான்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா தேவையில்லாத நீங்கள் தெளிவாக இருக்கும் பொழுதே திருமணம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது குழப்பமாக தான் இருந்துகிட்டு இருக்கும். அது சந்தோஷமான குழப்பமாக இருந்துகிட்டு இருக்கலாம். அந்த மாதிரி குழப்பத்தை கொடுக்கக்கூடிய இந்த திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஜென்மச்சனி காலத்தில் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் யோசித்து வைப்பது நல்லதாக இருந்துகிட்டு இருக்கும். ஒரு கால் உங்களுடைய ஜாதகத்தில் சனி பகவான் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தார்னு வைங்களே, அந்த மாதிரி உள்ளவங்க ஜென்மச்சனி காலத்தில் வந்து இருவருடைய ஜாதகத்தை பொருத்தம் பார்க்கும் பொழுது இருவருடைய ஜாதகத்திலையும் சனி பகவான் எந்த மாதிரி அமைப்பில் இருக்கிறாரோ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த குழப்பம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய அமைப்பும் இருந்துகிட்டு இருக்கும். இருந்தாலும் ஜென்மச்சனி நடக்கக்கூடிய காலங்களில் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை வந்து யோசிக்கலாம். இதே திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு தாம்பூல தட்டு மாற்றிக்கலாம். ஆனால் திருமணம் அப்படிங்கிறது மணமகளுடைய கழுத்தில் மாங்கல்யம் ஏறக்கூடிய காலங்கள் வந்து ஜென்மச்சனியாக இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஒரு முறைக்கு இருமுறை யோசனை செய்வது நல்லதாக இருந்துகிட்டு இருக்கும். அதே மாதிரி தான் ஜென்மச்சனி காலங்களில் ஒருவருக்கு ஜென்மச்சனி நடக்கும் பொழுது அவர் வந்து புதிதாக தொழில் ஆரம்பிக்கலாம்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக உத்தியோகம் அப்படிங்கிறதுல வந்து கெட்டது வந்ததுன்னா நஷ்டம் வந்ததுன்னா ஒரு மாத சம்பளம் மட்டும்தான். தொழில் அப்படிங்கிறது வந்து நஷ்டம் வந்துச்சுன்னு வைங்களே, நீங்கள் அடுத்து மீள முடியாத சோகத்துக்கு ஆளாவீங்க அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். பல லட்சங்கள் பல கோடி போட்டு செய்யக்கூடிய அந்த தொழிலில் வந்து தேவையில்லாத நஷ்டம் ஏற்படும் பொழுது ஆரம்பத்திலேயே நஷ்டம் வந்துச்சுன்னு வைங்களே, அடுத்து வரக்கூடிய காலங்கள் எல்லாமே கஷ்டமாக தான் இருந்துகிட்டு இருக்கும். அதனால் ஜென்மச்சனி நடக்கக்கூடிய காலங்களில் தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பற்றி யோசிக்கலாமே தவிர்த்து தொழில் ஆரம்பிக்கிறது அப்படிங்கிறத வந்து ஒரு முறைக்கு இருமுறை, இருமுறைக்கு பல முறை யோசனை பண்ணணும். அதுவும் குறிப்பாக நீங்கள் தனிப்பட்ட முறையில் தொழில் பண்ணுறீங்க அப்படிங்கிறத விட இரண்டு பேர் நாலு பேரோடு சேர்ந்து தொழிலை செய்கிறதா இருந்துன்னு வைங்களே, அந்த கூட்டு தொழில் செய்கிறதா இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக தவிர்க்கப்பட வேண்டிய விஷயமா தான் இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயம். அதே மாதிரி ஜென்மச்சனி நடக்கக்கூடிய காலங்களில் தொழில் ஆரம்பிக்க வேண்டிய நிர்பந்தம் வந்துன்னு வைங்களே, அந்த மாதிரி உள்ளவங்க முதலீடு போடாத தொழில் பண்ணக்கூடியது, கமிஷன் சம்மந்தப்பட்ட கமிஷன் சார்ந்த தொழில் பண்ணலாம். அல்லது வந்து தரகு சம்மந்தப்பட்ட அமைப்பில் காசே போடாமல் கை மாற்றி விடக்கூடிய தரகு கமிஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து நீங்கள் ஈடுபடும் பொழுது அதில் ஓரளவு நீங்கள் தற்காத்து கொள்ளக்கூடிய தகுதியை கொடுக்குது அப்படிங்கிறது உண்மை. ஆக ஜென்மச்சனி நடக்கக்கூடிய காலங்களில் யாராக இருந்தாலும் உங்களுடைய வாழ்க்கையில எடுத்து வைக்கக்கூடிய புது முயற்சிகளுக்கு வந்து பல்வேறு விதமான வகையில யோசனை செய்வது நல்லதுங்கிற விஷயத்தை நம்ம சாஸ்திர ரீதியாகவே தெரிஞ்சுக்கலாம். எது எப்படி இருந்தாலும் ஒரு மனுஷால யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குல தெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr K Ram.
நீங்கள் எந்த தேதியில், ராசியில், நட்சத்திரத்தில், லக்னத்தில் பிறந்தவராக இருந்தாலும் ஏன் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் நல்ல நேரமும் நன்மையான காலமும் ஜாதகத்தில் இருப்பது சத்தியமான உண்மை. ஆம், உங்கள் கருவிலேயே நிர்ணயிக்கப்பட்ட யோக பலன்களை வாரி வழங்கும் வம்சாவழி தெய்வமாகிய குலதெய்வ அருளையும் கஷ்டகாலங்களை போக்கும் இஷ்ட தெய்வ அனுக்கிரகத்தையும் நாளும் பொழுதும் நன்மையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
வளர்பிறை தேய்பிறை விதிகளுக்கு அப்பாற்பட்டு தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வீண் கவலைகள் ஒழிந்து வெற்றிகள் குவிந்து விடியல் ஏற்பட விருட்ச Pariharam செய்யப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வரக்கூடிய கஷ்டங்களை வாசலிலேயே நிறுத்தக்கூடிய அற்புதம் நிறைந்த
குலதெய்வ விருட்சம்.
கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.